நேற்று நம்மளால் வந்து லேட்டாக வேறு எழுந்திரிச்சிட்டேன். நாளைக்கு நேற்று வேறு வேலை அதிகம், அது ஒன்றும் பண்ண முடியல. நேற்று ஓத முடியல. இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணுறது, சில காரியங்கள் அப்படி தான் நடக்கும். நேற்று நைட்டு செஞ்சிடலாம் பார்த்தேன், நேற்று நைட்டு வேலைக்கு ஆகலை. அது இப்போ சார்ஜ் வேறு எல்லாம் போயிடுச்சு. அதனால் வந்து போட முடியாமல் போச்சு. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சில விஷயங்கள் எல்லாம் நாடுனா தான் முடியும். அதை நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. சரியா இல்லையா? அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதுதான் உண்மை. நம்ம முயற்சி எடுத்தோம்னா முடியல. பேசுவோமா? என்ன பண்ணுறீங்க? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்க மின்கும் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் வ அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் வ துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்அ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளை கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு உரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மறையாக சொல்லி கூறுங்கள். அல்லாஹ் அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நீங்கள் அனைவரும் தர்கா வழிபாடை கைவிடுங்கள். யாரெல்லாம் தர்கா வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்கள் முற்றிலுமாக அந்த தர்கா வழிபாடை கைவிடுங்கள். நேற்று கூட வீடியோவில் பார்த்தேன், என்ன ஒரு நல்ல ஒரு அது காயல்பட்டினமா? ஆமாம், காயல்பட்டினத்தில் ஏகப்பட்ட தர்கா இருக்குதா கேள்விப்பட்டேன். நாங்கள் அப்படி தான் இருப்போம், நாங்கள் அப்படி தான் போவோம், எங்களுக்கு சிறுக்கா அப்படி இப்படின்னு ஏதோ எழுதியிருக்காங்க. யார் எழுதாங்க தெரியாது, அந்த ஊர் மக்கள் எழுதுனாங்க தெரியாது. ஃபேஸ்புக்கில் நாங்கள் அப்படி தான் செய்வோம், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் கபரு தான் வணங்குவோம், அதுதான் எங்களுக்கு சொர்க்கம், அதுதான் எங்களுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாரி எழுதியிருந்துச்சு. அந்த மக்கள் தான் சொன்னாங்களா, இல்லை அந்த மக்கள் சொல்கிற மாதிரி வேறு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்களா, அந்த அதுக்கு ஆதாயத்தில் இருக்கிறவங்க எழுதியிருக்காங்களான்னு தெரியாது. இது முற்றிலும் தவிர்க்கப்படக்கூடியது வேண்டியது, தவிர்க்கப்பட வேண்டியது. சிறுக்குங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நீங்கள் செய்யும் அனைத்து நன்மையான காரியங்களும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, கருணையாக நீங்கள் வந்து இந்த உங்கள் ஊருக்கே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு நன்மையும் உங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் சிறுக்கை விட்டு வெளியே வராத வரைக்கும் உங்களை அல்லாஹ் ஒருபோதும் பார்க்க மாட்டான், பேச மாட்டான். மறுமையில் கை சேதப்படுவீர்கள். அதனால் நீங்கள் தர்கா வழிபாடை முற்றிலுமாக தவிர்த்துருங்க. அது இஸ்லாத்தில் சுத்தமாகவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு யாரெல்லாம் கபரை உயர்த்தினாங்களோ அந்த கபரெல்லாம் போய் இடிச்சிட்டு வந்துடுங்கன்னு. நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கபருடைய விஷயங்களை பற்றி ரொம்ப இது பண்ணுறீங்க, அதுலேருந்து உங்களுக்கு தெரியல. அதனால் அது சரியாக வராது. இது நல்ல விஷயமே கிடையாது. ஒழுங்கா நீங்கள்லாம் வந்து மாறிக்கங்க. அதனால் பார்த்துக்கோங்க, அதுதான் விஷயம். இன்ஷா அல்லாஹ் நம்ம 12வது அத்தியாயம் 76வது வசனம். அவரது சகோதரியின் சுமைக்கு முன் இவர்களின் சுமைகளை யூசுப் சோதிக்க ஆரம்பித்தார். பின்னர் அவரது சகோதரின் சுமையிலிருந்து அதை வெளியே எடுத்தார். இவ்வாறே யூசுஃபுக்கு தந்திரத்தை கொடுத்தோம். அதாவது அல்லாஹ்வே தான் தந்திரத்தையே கொடுக்குறோங்கிறான், தெரியுதா? அல்லாஹ் நாடினால் தவிர அந்த மன்னரின் சட்டப்படி தமது சகோதரி எடுத்துக்கொள்ள முடியாதவராக இருந்தார். நாம் நாடியோருக்கு தகுதியை உயர்த்துவோம். ஒவ்வொரு அறிந்தவனுக்கு மேல் அறிந்தவன் இருக்கிறான்.
இவர் திருடியிருந்தால் இதற்கு முன் இவரது சகோதரரும் திருடியிருக்கிறார் என்று அவர்கள் கூறினர். அந்த சகோதரன் தானே என்ற விஷயத்தை யூசுப் அவர்களிடம் வெளிப்படுத்தாமல் தனது மனதுக்குள் வைத்து கொண்டார். நீங்கள் மிக கெட்டவர்கள், நீங்கள் கூறுவதை அல்லாஹ்வே நன்கு அறிவான் என்றார். அமைச்சரே, இவருக்கு வயது முதிர்ந்த தந்தை இருக்கிறார். எனவே அவருக்கு பதிலாக எங்களில் ஒருவரை பிடித்துக் கொள்வீராக. உம்மை நன்மை செய்வோராக நாங்கள் காண்கிறோம் என்று அவர்கள் கூறினர். எங்கள் பொருளை யாரிடம் எடுத்தோமோ அவரை தவிர மற்றவரை பிடித்து கொள்வதை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். அவ்வாறு செய்தால் நாங்கள் அநீதி இழைத்தவராவோம் என்று அவர் கூறினார். அவர் விஷயத்தில் அவர்கள் நம்பிக்கை இழந்தபோது தனியாக ஆலோசனை செய்தனர். உங்கள் தந்தை அல்லாஹ்வின் பெயரால் உங்களிடம் உறுதிமொழி எடுத்ததை நீங்கள் அறியவில்லையா? முன்னர் யூசுப் விஷயத்திலும் வரம்பு மீறினீர்கள். எனவே என் தந்தை எனக்கு அனுமதி அளிக்கும் வரை அல்லது அல்லாஹ் எனக்கு தீர்ப்பளிக்கும் வரை பூமியிலேயே தங்கப் போகிறேன். அவன் சிறந்த தீர்ப்பளிப்பவன் என்று அவர்களில் மூத்தவர் கூறினார். உங்கள் தந்தையிடம் சென்று, எங்கள் தந்தையே, உமது மகன் திருடிவிட்டான், அறிந்ததையே சாட்சி கூறுகிறோம். நாங்கள் மறைவானவற்றை அறிவோராக இல்லை என்று கூறுங்கள். நாங்கள் இருந்த ஊர்வாசிகளிடம் எங்களுடன் வந்த ஒட்டக கூட்டத்தாரிடமும் விசாரியுங்கள். நாங்கள் உண்மை கூறுபவர்களே என்று தந்தையிடம் கூறுங்கள் என கூறினார். அவர்கள் தந்தையிடம் இதை கூறிய போது, அப்படியல்ல, உங்கள் உள்ளங்கள் ஒரு காரியத்தை செய்ய தூண்டிவிட்டன. எனவே அழகிய பொறுமை கடைபிடிக்கிறேன். அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் என்னிடம் சேர்க்கக்கூடும். அவன் அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர் தந்தை கூறினார். அவர்களை விட்டும் அவர் ஒதுங்கி கொண்டார். யூசுஃபுக்கு ஏற்பட்ட துக்கமே என்றார். கவலையால் அவரது கண்கள் வெளுத்தன. அவரை துக்கத்தை அடக்கி கொள்வோராக இருந்தார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, உமது உடல் மெலியும் வரை அல்லது நீர் இறக்கும் வரை யூசுஃபை நினைத்து கொண்டே இருப்பீர் போலும் என்று அவர்கள் கூறினர். எனது துக்கத்தையும் கவலையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன். நீங்கள் அறியாததை அல்லாஹ்விடமிருந்து அறிகிறேன் என்று அவர் கூறினார். என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபிடம் அவரது சகோதரையும் நன்றாக தேடுங்கள். அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏகரம் மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்றார். அவர்கள் அவரிடம் யூசுஃபில் வந்தனர். அமைச்சரே, எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் வறுமை ஏற்பட்டுள்ளது. அற்பமான சரக்குகளை கொண்டு வந்திருக்கிறோம். எனவே எங்களுக்கு முழுமையாக உணவுப் பொருட்கள் தருவீராக, எங்களுக்கு தானமாகவும் தருவீராக. தானம் செய்வோருக்கு அல்லாஹ் கூலி வழங்குவான் என்றனர்.
நீங்கள் அறியாதிருந்த போது யூசுஃபையும் அவரது சகோதரரையும் என்ன செய்தீர்கள் என்பதை அறிவீர்களா என்று அவர் கேட்டார். நீர்தாம் யூசுஃபா என்று அவர்கள் கேட்டனர். அதற்கு அவர், நான் தான் யூசுப், என்று இவர் எனது சகோதரர். அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிந்து விட்டான். யார் இறைவனை அஞ்சி பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அத்தகைய நன்மை செய்வோரின் கூலி அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று அவர் கூறினார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் எங்களை விட உம்மை தேர்வு செய்துவிட்டான், நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று அவர்கள் கூறினர். இன்று உங்களை பழிவாங்குதல் இல்லை, உங்களை அல்லாஹ் மன்னிப்பான், அவன் கருணையாளர்களில் சிறந்த கருணையாளன் என்று அவர் கூறினார். எனது இந்த சட்டையை கொண்டு சென்று என் தந்தையின் முகத்தில் போடுங்கள், அவர் பார்வையுடையவராக ஆவார். உங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள் எனவும் கூறினார். ஒட்டக கூட்டம் புறப்பட்ட போது நான் யூசுஃபுடைய வாசனையை உணர்கிறேன், நீங்கள் என்னை பழிக்காதிருக்க வேண்டுமே என்று அவர்களின் தந்தை கூறினார். அல்லாஹ் மீது ஆணையாக நீர் உமது பழைய தவறான முடிவில்தான் இருக்கிறீர் என்று குடும்பத்தினர் கூறினர். நற்செய்தி கூறுபவர் வந்து அதை அவரது முகத்தில் போட்டார். உடனே அவர் பார்வை பெற்றவராக மாறினார். நீங்கள் அறியாததை நான் உங்கள் அல்லாஹ்விடமிருந்து அறிகிறேன் என உங்களிடம் கூறவில்லையா என்று அவர் கூறினார். அதற்கு அவர்கள், எங்கள் தந்தையை எங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுங்கள், நாங்கள் குற்றம் செய்து விட்டோம் என்றனர். உங்களுக்காக எனது இறைவனிடத்தில் பின்னர் பாவ மன்னிப்பு தேடுவேன், அவன் மன்னிப்பு நேற்றான் முடிவன் என்று அவர் கூறினார். அவர்கள் யூசுஃபிடம் சென்றபோது தமது தாய் தந்தையரை தம்முடன் அரவணைத்து கொண்டார். அல்லாஹ் நாடினால் அச்சமற்று எகிப்து நகரில் நுழையுங்கள் என்றார். தமது பெற்றோரை சிம்மாசனத்தின் மீது அமரச் செய்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு பணிந்தனர். என் தந்தையே, முன்னர் நான் கண்ட கனவுக்கு விளக்கம் இதுவே. அதை என் இறைவன் உண்மையாக்கிவிட்டான். சிறையிலிருந்து வெளியேற செய்தபோது அவன் எனக்கு பேருதவி செய்தான். எனக்கும் என் சகோதரனுக்கும் இடையே சைத்தான் பிரிவினை ஏற்படுத்திய பின் உங்களுக்காக உங்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்து சேர்த்து விட்டான். என் இறைவனோ நாடியதை நுணுக்கமாக செய்பவன், அவன் அறிந்தவன், ஞானமிக்கவன் என்று அவர் கூறினார். சதக்கல்லாஹு அலீம். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து அல்லாஹ்வுடைய சோதனையை பொறுத்து கொண்டு அல்லாஹ்விடம் பொறுமையாக இருந்து தொழுது துவா செய்தால் கண்டிப்பான முறையில் அல்லாஹ் நீங்கள் கேட்பதை கண்டிப்பான முறையில் எப்படியாவது எதன் மூலியமாவது யார் மூலியமாவது உங்களுக்கு செய்வான் என்பதுதான் இங்கே வந்து இந்த நம்ம படித்ததில் சுருக்கமாக இருக்குது. யாருக்கு என்ன தகுதி கொடுக்கணும், யாருக்கு என்னென்ன செய்யணுங்கிறது அல்லாஹ் அறிந்தவன். அதனால் பொறுமையுடன் நம்பிக்கை இழக்காமல் நீங்கள் அனைவரும் இறைவன் நோக்கி தொழுது துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அது நடைபெறும்.
இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.